பெட்ரோல் வித் எல்பிஜி புக்லேயே என்டாஸ் பண்ணி வந்திருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 ஏப்ரல் வரைக்கும் இருக்குது. லோக்கல் நம்பர் கோயம்புத்தூர் நம்பருங்க. டயர் எல்லாமே ஒரு 60-70% இருக்குன்னா இந்த வண்டியில் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணி ஓட்டலாம். இப்போ புதுசாக ப்ரீ டிரைவர் இப்போ தான் வண்டி பழக போகிறீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிளான கார். இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,10,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. 30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1,20,000 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1.80 கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,55,000 ரூபா கேட்குறாங்க கஸ்டமர். நீங்கள் நேரில் வாங்க, ஏதோ அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. 1.25 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3.75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃபரன்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VXI 2007 model, single owner condition இருக்குங்க. AC, power steering, power window வந்துருங்க. 4 வீல் அலாய் வீல் வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2.75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரேங்க.
இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபா செலவு இல்லாமல் டு டேட் வரைக்கும் ப்ராப்பராக எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. டென்ட் ஸ்கிராச் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இந்த வண்டி நம்ம லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க.
வணக்கம்னா SRI gugan cars திருப்பூர்னா. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருந்தோம், நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. இந்த டைம் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா இன்னைக்கு நம்ம ஆஃபீஸில் வந்து என்னென்ன கார்லாம் அப்டேட் ஆயிருக்குன்னு சொல்லி ஒரு அப்டேட் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி 800 ஸ்டாண்டர்ட் டைப்னா ஏசி வராதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. பெட்ரோல் வித் எல்பிஜி புக்லேயே என்டாஸ் பண்ணி வந்திருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 ஏப்ரல் வரைக்கும் இருக்குது. லோக்கல் நம்பர் கோயம்புத்தூர் நம்பருங்க. டயர் எல்லாமே ஒரு 60-70% இருக்குன்னா இந்த வண்டியில் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணி ஓட்டலாம். இப்போ புதுசாக ப்ரீ டிரைவர் இப்போ தான் வண்டி பழக போகிறீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிளான கார். இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1,10,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நானோங்கண்ணா. இந்த வண்டி தான் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா காருன்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் பெரிய பேரே இருந்துச்சு. இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ஒரே ஓனர், 30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1,20,000 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ LXஐங்கண்ணா. 2009 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 87,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1.80 கேட்குறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். நேரில் வாங்க, அதுக்கெல்லாம் நெகோசியேட் பண்ணி ஒரு பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துடலாங்க. நான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ 800 2013 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,55,000 ரூபா கேட்குறாங்க கஸ்டமர். நீங்கள் நேரில் வாங்க, ஏதோ அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம் 2016 மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. 1.25 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3.75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃபரன்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வண்டி டீசல் வண்டி நல்லா இருக்கு. ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VXI 2007ங்கண்ணா. லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிளாக் ஸ்விஃப்ட் இருந்தால் அதுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இது சேம் மாடல் தாங்க. இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VXI 2007 model, single owner condition இருக்குங்க. 1,35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைக்கும் லைவ், 30 ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குதுங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் அடுத்த ஜூலை வரைக்கும் இருக்குதுங்க. இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window வந்துருங்க. 4 வீல் அலாய் வீல் வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2.75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் பண்ணி தரோம். ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிராண்ட் i10 ஸ்போர்ட்ஸுங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. 1,12,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. அந்த 1,12,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட்டுங்க.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரேங்க. ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எர்டிகா விடிஐங்க, டீசல் வேரியன்ட் வண்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2012, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. திருச்சி நம்பர். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, அதுலேருந்து என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரேன். கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தரேங்க. ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட்டுங்கண்ணா. இந்த வண்டி இப்போ மாடல் பார்த்தீங்கன்னா 2012ங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. 1,43,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா கேட்குறோம். டீசல் வேரியன்ட். நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. ஆனால் இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி பார்க்க போகிறோம். ரெண்டுமே வேகனார் VXI type தானுங்க. ஃபர்ஸ்ட் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. 20,000 ஓடிக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அலாய் வீல் வந்துருங்க, ஃபாக் லேம்ப் வந்துரும். எல்பிஜி பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டேங்க், ஒரிஜினல் செட், கம்பெனியோட ஒரிஜினல் ஆடியோ சிஸ்டம் அப்படியே வந்துருங்க. நார்மலாக இருக்கிற ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் எல்பிஜிங்க, புக்கில் என்டார்ஸ் பண்ணியே இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,69,000 ரூபாய் கோட் பண்ணுதுங்க. நீங்கள் நேரில் வாங்க, அதுலேருந்து என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நெகோசியேட் பண்ணி கொடுத்துரும். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் 2021 மாடல், ஒரே ஓனர், 23,000 ஓடிக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஒரிஜினாலிட்டிக்காக நீங்கள் அது கூட அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. மாருதியில் எப்படி லான்ச் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். லோக்கல் நம்பரில் வந்துருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,65,000 ரூபா கேட்குறேங்க. நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணிக்கலாம். நான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ 800 தான். மாடல் 2015 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. 70,000 ஓடிக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குன்னா இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் அவைலபிள் இருக்குன்னா ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் பேங்க் லோனே உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி வேகனாருன்னா 2009 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 70,000 ஓடிக்கு, ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்குது. மெக்கானிக்கல் ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபா செலவு இல்லை. டு டேட் வரைக்கும் ப்ராப்பராக எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. டென்ட் ஸ்கிராச் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நாலு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ டயர் தான். இதோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற பிரைஸ் கேட்டிங்கன்னா 2,25,000 கோட் பண்ணுதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சத்துலேருந்து 1,25,000 வரைக்கும் நம்ம தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். அது எங்க எங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர்னு பார்த்தீங்கன்னா மூணு டிஸ்ட்ரிக்ட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம தாராளமாக லோன் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியோட எஃப்சி பேப்பர் பார்த்தீங்கன்னா 2029 ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ் தான். அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னாங்கன்னா 2011 மாடலுங்க, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,10,000 கிலோமீட்டர் ஓடிங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central lock, auto climate ஏசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும். சிங்கிள் ஏர் பேக்கோட வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 3,90,000 கோட் பண்ணுதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்ட் ஸ்கிராச் இல்லாம தெளிவாக இருக்குங்க. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ் வேகன் போலோனா டீசல் வேரியன்ட், 2011 மாடலுங்க, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 95,000 ஓடி இருக்குதுங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central லாக்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியா வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா தீபாவளி ஆஃபரா 2,90,000 ரூபாய் கேட்குது. நேரில் வாங்க, பேசி எடுத்துக்கலாம். இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் எல்லாம் இல்லை. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சத்துலேருந்து 1.75 லட்சம் வரைக்கும் நம்ம தாராளமாக லோன் பண்ணி கொடுக்கலாம். திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு. ஹூண்டாய் i20 active வேரியன்ட்டுங்க. 2016 மாடலுங்க. செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,50,000 ஓடி இருக்கு. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்கன்னா டாப் எண்டுங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central lock, dual air bag, அலாய்ஸ்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 5,65,000 ரூபா கோட் பண்ணுதுங்க. நான் அடுத்து நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெனால்டு டஸ்டருங்கண்ணா. 85 HP இன்ஜினுங்க. 2012 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்கன்னா வெறும் 1 லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குன்னா எந்த ஒரு அடிபாடு இல்லாமல் பிளேஸ்மெண்ட் ஆகாம ஒரிஜினாலிட்டி கலையாம அப்படியே இருக்குங்கன்னா. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central லாக்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியா வந்துடும். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்கண்ணா. இந்த வண்டி நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 4,20,000 ரூபா கோட் பண்ணுதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல இல்ல, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி கண்டிஷன் பார்த்து பேசி எடுத்துக்கலாம். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ டயருங்க. ஓட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் கூட ஓட்டி இருக்க மாட்டாங்க. இந்த வண்டி எடுத்தாலுமே உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இல்லை. இந்த வண்டி நம்ம லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க. அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்கன்னா லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், திருப்பூர் வண்டிங்க. 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் இருக்குங்கண்ணா. வண்டி நீட்டா இருக்குதுங்க. CR4 engine. இந்த வண்டி நம்ம ஆஃபீஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 1,55,000 ரூபா கோட் பண்ணுதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நம்ம பாதிக்கு பாதி பண்ணி தரலாங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாத்துக்குமே பாதிக்கு பாதி நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம். இந்த